G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் உங்கள் வாழ்த்துக்களும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல மாதமாகவே அமையும். உங்களுடைய ராசிநாதன் ஏழுல கேந்திரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார், அது ஒரு காரணம். ஆனால் அது வக்கரம் பெற்றுக்கிறதுனால உங்களுடைய வேலைகள் எல்லாம் மெதுவாகும், தாமதிச்சு தாமதிச்சு தான் நடக்கும். அதனால அந்த ஸ்லோ வந்து உங்களை வந்து இரிட்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி உங்களுடைய தொழிலதிபதி புதன் உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்றதுனால உங்களுடைய வேலைகள்ல பரபரப்பை காட்டுவீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்க குறை வைக்க மாட்டீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்க வந்து சுறுசுறுப்பா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களை வந்து வேகப்படுத்தும். சக ஊழியர்கள்கிட்ட வந்து நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தும். உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களும் வந்து உங்களுக்கு ஆதாயங்களை கொடுப்பாங்க. உங்களுக்கு மேல பணிபுரியறவங்களும் உங்களுக்கு ஆதாயங்களை கொடுப்பாங்க. அதனால உங்களுடைய பணியிடம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இது ஆதாயமான நேரம் தான். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, எரிபொருள் சம்பந்தமான துறையில இருக்கிறவங்க சிறிது எச்சரிக்கை கடைபிடிச்சுதான் ஆகணும். மற்றபடி மருத்துவம், ஆடை ஆபரண தொழில் இருக்கிறவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஆலயம் தொடர்பான தொழில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இது வந்து ஆதாயத்தை கூட்டக்கூடிய ஒரு நேரம் தான். அரசு பணியாளர்களுக்கு இது வந்து நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். அரசு ஒப்பந்தங்கள்ல பணிபுரியிற ஆட்களுக்கும் சரி, அரசு ஒப்பந்தங்களை பெற்று தொழில் பண்றவங்களும் சரி, அவங்களுக்கெல்லாம் இது ஆதாயமான ஒரு நேரம். குடும்பம் மனமகிழ்ச்சியோட இருக்கும். குடும்பத்தோட உறுப்பினர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துடைய பிற்பகுதி, அதாவது பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு மேல கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். அது வரைக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்புல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அவங்க விளையாட்டுத்தனம் அல்லது கேளிக்கைத்தனத்துல அதிக ஈடுபாடு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இது தேர்வு நேரம்ன்றதுனால அவங்க மேல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதை கொடுக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். பழைய சோர்வுகள்லாம் நீங்கி நீங்க புத்துணர்ச்சியோட காணப்படும். நல்லதை கொடுக்கும். அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நிலபுலன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஆதாயமான மாதம்னு சொல்லலாம். அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு தீர்வு கிடைக்கிற ஒரு நேரமாகவும் இது அமையலாம். இதற்கான ஆதாயத்தை மார்ச் பதினேழுக்கு மேல இவங்க பெறறதுக்கான வாய்ப்பு. ஆனா இந்த நேரம் அது செயல்பட்டு உங்களுக்கு தீர்வுகளை கொடுக்கும். இதையே இந்த மாத சிறப்பு பலனா.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை பெருக்கிக்கவும் தீமைகளை நீங்க குறைச்சிக்கவும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அறுபடை முருகன், சரபேஸ்வரர்.